ஆண்டிக்கரை வல்லக்குட்டை, கரட்டுப்பட்டி, கூளையூர் குட்டை, இங்கே என் கிராமத்தில் நிறையா இன்னும் ஒரு அஞ்சாறு ஏரிக்கு தண்ணி வேணும்னு
ரோடு ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்குது. இந்த ஊர் மக்கள் எல்லாமே இந்த வழியில தான் பயணம் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அண்ணா எத்தனை கிலோ நாட்டுக்கறி? எண்பது கிலோ. எழுபது கிலோ சிக்கன் இருக்கு. அதில் சிக்கன்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமே ஆ
சார்பா கோனூர் கிராம கிணற்று பாசனம் மற்றும் மானாவாரி விவசாய சங்கம் சார்பாக நம்ம தானம்பட்டி செக்கானி ஏரிக்கு தண்ணி வந்ததை பாராட்டு விழாப்பா.
ம் இந்த இடம் தான் மக்கள் இவங்களோட சங்கமாட்டு இருக்கு. கோனூர் கிராமம் கிணற்று பாசனம் மற்றும் மானாவாரி விவசாயிகள் சங்கமாட்டு. வணக்கம் and welcome back to our channel oorsutriparppom. என்ன மக்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னா தானம்பட்டியில் தான் மக்கள்ஸ் இருக்கேன். எனக்கு பேக்ரவுண்டில் பார்த்தீங்களாவே உங்களுக்கு தெரியும், ஒரு பேனர் வச்சுருக்காங்க. அது எதுக்குங்கிறத நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூவில் காட்டுறேன். மக்கள்ஸ் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காவிரி sarapangauparineer நீரேற்று திட்டத்துக்கு அந்த சொக்கான் ஏரி அப்படிங்கிற இதுக்கு வந்து. ஆனால் இது எப்போனா இது வந்து மக்களாக சேர்ந்து வைக்கிற விருந்து மாரியானா இல்லை?
சங்கம் கீழப்பா கோனூர் கிராமம் கிணற்று பாசனம் மானாவாரி விவசாய சங்கம்.
ஓ, இப்போ இதுக்கு யாருண்ணா வர?
நீங்கள் என்ன இது
நான் யூடியூப் சேனலில் வீடியோ போடுறதுக்காக எடுக்கிறேன்.
வீடியோ போகிறீங்களா?
ஆ
என்னென்னா இங்கே தானம்பட்டி சக்கானி ஏரிக்கு இந்த நூற்றி மூணு ஏரி திட்டத்தில் வந்து இங்கே சக்கானி ஏரிக்கு வந்துருச்சு.
ஆ ஓகேண்ணா.
மற்ற கிராமத்துக்கும் போகணும், மற்ற ஏரிங்களுக்கும் என் கிராமத்துக்கு போகணும்.
ஆ
இங்கே கா ஆண்டிக்கரை வல்லக்குட்டை, கரட்டுப்பட்டி, கூளையூர் குட்டை, இங்கே என் கிராமத்தில் நிறையா இன்னும் ஒரு அஞ்சாறு ஏரிக்கு தண்ணி வேணும்னு எல்லா விவசாயிகளும் ஒன்று திரட்டி எல்லாமே வந்து ஒரு நாள் உண்ணாவிரதம் சமுத்திரபுரத்தில் தண்ணி வேணும்னு. அப்புறம் அந்த ஸ்கீமு மேற்று மேட்டு சட்டசபை மேட்டு எம்எல்ஏ மூணு டைம் சட்டசபையில் பேசி மூணு கோடி திட்டம் கொண்டாந்து ச தானம்பட்டி சக்கானி ஏரிக்கு தண்ணி விட்டார்.
வேணும்னு. ஆ ஆ ஓகேண்ணா.
ம இந்த திட்டம் வந்து இந்த ஆள் இல்லாமல் இன்னும் இருக்கிற ஏரி என் கிராமத்துக்கு இன்னும் ஏரி எல்லா ஏரியும் கொண்டு போனால் என் கிராமம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் செழிப்படையும், விவசாயம் நல்லா பயனடையும்.
ஆ ஆ ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா.
வறட்சி காலத்துக்கு குடிக்கிறதுக்கும் மாடு மாடுங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது. ஒரு விவசாயிகள்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் சங்கம் ஆரம்பித்து ச ஊர் மக்கள்லாம் விவசாயிகள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு கறி விருந்து ஏற்பாடு பண்ணிருக்கிறோம்.
ஆ
எல்லா அரசியல் கட்சி கவர்மெண்ட் அதிகாரி எல்லாமே ஒரு பதினோரு மணிக்கு வராங்க.
ஆ வராங்க.
அங்கே அங்கே ஒரு கல்வெட்டு யார் யாருக்கு முழு காரணமாக இருந்தாங்களோ எல்லா இப்போ இருக்கிற முதல்வர் பேர், முன்னாள் மு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பேர், இப்போ மாவட்ட சி மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம், டிஸ்ட்ரிக்ட் சேர்மேனு.
ஆ ஆ ஆ
அப்போ இவங்களே உறுதுணையாக இருந்த நிதி வ உறுதுணையாக இருந்த எஸ்ஆர் பார்த்திபன் முன்னாள் எம்எல்ஏ, இப்போ சேலம் முன்னாள் எம்பி எஸ்ஆர் பார்த்திபன், அப்புறம் எங்கள் பஞ்சாயத்து நிர்வாகி எல்லாமே ஒன்று சேர்ந்து எல்லாத்துக்கும் ஒரு பாராட்டு விழா நடத்துகிறோம்.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. சரி, அதான் வர வழியில் பார்த்தேன்.
ஆ ஆ
சரி, எல்லாம் இப்படி கிராண்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, அதான் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு.
இது வந்து ஆயிரம் பேர்த்துக்கு கறி விருந்து ஒரு ஒரு நூறு கிலோ ஒரு நூறு நூறு கிலோ ஆட்டுக்கறி, நூறு கிலோ நாட்டுக்கோழி கறி, எல்லாம் சோறு.
ஓ, நாட்டுக்கோழி கறி. பிராய்லர்லாம் இல்லை, நாட்டுக்கோழி.
பிராயரெல்லாம் இல்லை, நாட்டுக்கோழி கறி. ஆ ஒரு நூறு நூறு கிலோ எல்லாத்துக்கும் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம், சிறப்பான அன்னதானம்.
நாட்டுக்கோழி வேறு லெவல் மக்கள்ஸ். ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஏன்னா மற்ற திட்டத்துக்கும் என் கிராமத்துக்கு இன்னும் வேறு கொண்டுட்டு போனோம்னா இன்னும் ஒரு பத்து ஏரி இருக்குது, விடுபட்டு போச்சு.
ஆ
அந்த பத்து ஏரியும் கொண்டுட்டு போனால் என் கிராமம் நூற்றுக்கு எண்பது பர்சன்ட்டு செழிப்படையும்.
ஆ ஆ செழிப்படையும். ஆ
மழை இல்லைனாலும் இந்த வச்சு எல்லாமே ஆடு மாடுங்கள்லாம் குடிநீர் பிரச்சனை வராது, குடிக்கிறதுக்கும் பிரச்சனை வராது, ஆடு மாடுங்களுக்கு குடிநீர் பிரச்சனை வராது மாட்டுங்களுக்கு.
பிரச்சனை வராது. ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த இடத்துல தான் மக்கள்ஸ் இப்போ வந்து நம்ம ஒரு பத்து பதினோரு மணிக்கு பக்கமாக வரதா சொல்லியிருந்தா சொல்லியிருக்காங்களாம். இங்கே தான் அந்த மீட்டிங் நடக்க போகுது. அதுக்கான விருந்துக்கு தேவையான கறிலாம் அந்த ஓரத்தில் வெட்டிட்டு இருக்காங்க. அப்படியே நான் ரைட் சைடு பார்த்தீங்களா, சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. அக்கா வர வர பாருங்க, அக்கா வெட்டிட்டு இருக்காங்க. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்கா என்னென்னக்கா சமைக்கிறீங்க இப்போ? சொல்லுங்க சொல்லுங்க.
சிக்கனு மட்டனு சிக்கனு மட்டனு ரசம்,
ஆ ஆ
வந்து நாட்டுக்கோழி கறி.
நாட்டுக்கோழி கறி ரெடியாக வருது.
நாட்டுக்கோழி கறி தான்.
எத்தனை மணிக்கு ஆகும்?
பத்து மணிக்கு
பத்து மணிக்கு அவங்களும் வந்துடுவாங்க. வந்ததுக்குள்ளே எல்லாம் ரெடி ஆயிரும்.
ஆ ஆ ரெடி ஆயிடும்.
ஓகே மேம். எல்லாம் ப்ராப்பராக தலையில எல்லாம் மாட்டிட்டு சமைச்சிட்டு இருக்காங்க மக்கள். இங்கே ஒருத்தர் அக்கா, இங்கே ஒருத்தங்க பார்த்தீங்களா வெங்காயம் வெட்டிட்டு இருக்காங்க. அக்கா மிக்சியில் இது அடிச்சிட்டு இருக்கு. இதான் மக்கள்ஸ் மெயின் சம்பவம், மெயினான இடம். ஆமாக்கா ஆமாக்கா. ஆ ஆ, ஆமாக்கா. கேளுங்க பாருங்க, வேற லெவல். இதெல்லாம் சிக் சிக் சிக்கனாக்கா? எத்தனை கிலோக்கா இருக்கு இதில்?
இதுல எழுபது எழுபது கிலோ குட்டி.
இது ஒன்லி எழுபது கிலோ இருக்கா? அடேங்க அப்பா. ஆ அதெல்லாம் இவ்வளோ கறி போட்டு கிள்றதுனா வேற லெவல்க்கா. இது நான் திருப்பதி போயிட்டு வந்தேனாக்கா, அதனால மொட்டை அடிச்சிட்டேன். அந்தாண்டுக்கு இது ரசமாக்கா? ஆ எம்டி சிலிண்டர் போடலான்னு வந்தேன். இது அவ்வளோதாங்க வெந்துருமாக்கா? இல்லை ஆ ரேட் ஆகும். ம் சரிங்க பாருங்க மக்கள், எழுபது கிலோ சிக்கன் இருக்கு. அதில் சிக்கன்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு எழுபது கிலோ இருக்கு. வேற லெவல். அவங்களாம் எத்தனை மணிக்கு மீட்டிங் வராங்களாம்? நான் எல்லாருத்தனா சாயந்தரம் தான் வருவேன்.
பத்தரை மணிக்கு வராங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு நேரமா வேலையை முடிச்சுட்டு வா போ.
ம் ம்
நீங்க ஒரு நாளைக்கு நேரமா முடிச்சுட்டு சரி. மதியம் மதியம் ஒரு பன்னெண்டு மணி. நம்ம ஊர் அக்காளுக்கு தான் சமையல் பண்றாங்க, நான் போயிட்டு போறேன்னு சொல்லு.
ஆ
ஆ எடுத்துக்கோ.
ஓகேக்கா ஓகேக்கா. ஆ சரிக்கா, அப்படியே நான் பா அப்படியே பார்த்துட்டு கிளம்புறேன். சரி ஓகேக்கா, பாய்.
வீட்டுக்கு போயிட்டு வரணுமா?
இல்லை இப்போ நான் ஆ போட்டு வந்துட்டேன். இப்போ டைரெக்டாக mettur தான் போகணும்.
என்ன இது என்ன யூடியூப்னா?
யூடியூப் சேனல் பேர் ஊர் சுற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டுக்கா.
ஆ, அதுதான் கேட்டேன்.
ஆ சரிக்கா.
அது சொன்னா தானே அதை பார்க்க முடியும்.
ஆமாம் ஊர் சு ஆமாம் ஆமாம்.
பேட்டி கேளுங்க. அவ அருமையா இல்ல இல்ல, பேச கம்முனு இரு. செம்மையா பேசுவா.
மக்கள்ஸ் ஆனால் எல்லாருமே தலைக்கு எல்லாம் மாட்டிட்டு தான் மக்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அக்கா சரிக்கா, பாய். இந்த இடத்துல தான் மக்கள்ஸ் மீட்டிங் நடக்க போகுது. கரெக்டாக இந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தானம்பட்டியிலேருந்து ஒரு நூறு மீட்டருக்கு இந்தாண்ட kallukinaru அப்படிங்கிற ஒரு ஊர் தான். நான் இந்த வெளியில் வரும்போது ஃப்ளக்ஸை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் சரி என்னமோ இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்தேன். இங்கே பாருங்க, காவிரி sarapangauparineer நீரோற்று திட்டம் பாராட்டு விழா மாரி நடத்துகிறாங்க. அப்படியே அந்த பேனருக்கு பேக் சைடு வந்து பாருங்க என்ன நடத்திட்டு இருக்குன்னு.
பாப்பா அளவா உட்காரு. யூடியூப் சேனல் உட்காரு, என்ன எடுக்காத. என்னடா இதுதான் ஆட்டுக்கால்.
பாருங்க,
இதை நாங்க வந்து இப்ப தீக்க போறோம்.
தீக்க போறீங்க.
உட்காருப்பா. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நாங்க ஆட்டுக்காலை தீக்க போறோம்.
நான் வேணாம் வேணாம் வேணாம்,
வாங்க, தீக்கிறது எப்படின்னு நாங்க காட்டுறோம்.
பார்க்கலாம். அண்ணா எத்தனை கிலோ நாட்டுக்கறி?
ஆட்டுக்கறி
எண்பது கிலோ.
அவங்களேடு அவங்களேடு என்ன விட்டுருங்க, எல்லாம் தான் வரும். இல்லை வரக்கூடாது, உங்களுக்கு தெரியாது.
அவர் வேணா உங்களை தான் எடுக்க வைக்கிறாரு.
ம்,
இவர் தான் ஆட்டுக்கறி கசை போடுறவர். ஓனர் இவர் தான்.
ஓனர் அவர் தான். எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சிருக்காங்க மக்கள்.
கறி வியாபாரி.
இங்க பாருங்க, நுரையீரல், குடல் அதெல்லாம் வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ரெடி ஆகுமாண்ணா?
ஆமா ஆமா, ரெண்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் ரெடி ஆகும்.
நாங்கள் மக்கள் கால் தீச்சிட்டு இருக்காங்க.
அவங்களேடு கஷ்டப்படுறீங்க.
ஆ அதெல்லாம் எடுத்துட்டேன் எடுத்துட்டேண்ணா. ஏன்னா இப்போ கறியெல்லாம் குழம்புல போட்டுறீங்க, கால்லாம்?
காலைல என்ன பண்ண போறோம்னா, குடல், கால், இதை தலை இதெல்லாம் ஒன்றா போட்டு இதை வந்து நீங்கள் சமைச்சு இன்னைக்கு ஐநூறு பேர்த்துக்கு இங்கே விருந்து கொடுக்க போகிறோம்.
ஆ ஆ ஆ அதெல்லாம் வீடியோ எடுத்துட்டு வந்துட்டேன்.
முடிஞ்சால் நீங்களும் வந்து கலந்துக்காங்க ஃபங்க்ஷனில்.
கோழிக்கறிலாம் ஒரு எழுபது கிலோ எண்பது கிலோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, போட்டு கிண்டிட்டு இருந்தாங்க.
எழு ஆ எழுபது கிலோ ஆட்டுக்கறி, எழுபது கிலோ கோழிக்கறி.
இதெல்லாம் வந்து மக்களாக சேர்ந்து இங்கே இருக்கிறவங்களா சேர்ந்து செய்கிறது.
ஆமாம், விவசாய சங்கம் சார்பாக கோனூர் கிராம கிணற்று பாசனம் மற்றும் மானாவாரி விவசாய சங்கம் சார்பாக நம்ம தானம்பட்டி செக்கானி ஏரிக்கு தண்ணி வந்ததை பாராட்டும் விதமாக சமூக ஆர்வலர்கள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் எல்லாம் இன்னைக்கு ஒன்று ஒன்று திரண்டு இன்னைக்கு வந்து இங்கே வந்து நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஐநூறு அறநூறு பேர்த்துக்கு வந்து சாப்பாட்டோட பாராட்டு விழா இன்னைக்கு நாங்கள் இங்கே வைக்கிறோம்.
ஆ ம் ஓகேண்ணா.
முடிஞ்சால் எல்லாரும் வந்து கலந்துக்காங்க.
ஓகே மக்கள், சன்ன எல்லாத்தையும் கூப்பிட்டாரு, மறக்காம வந்துருங்க.
ஆ.
அப்படியே இங்கே பாருங்க, பேக் சைடு ஃபுல்லாகவே ஏரியிலேருந்து வர தண்ணி தான். பாரு, கிணறு மட்டத்துக்கு தண்ணி இருக்கு.
ஆனால் இந்த நிலம்லாம் விவசாயம் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு சான்ஸ் இல்லை.
ஆமாம், இதெல்லாம் விவசாய நிலம்.
ஆ
தண்ணி நிற்கிது, தண்ணி இறங்குச்சுன்னா விவசாயம் பண்ணிக்கலாம்.
ஆ
தண்ணி இருந்தால் விட்டுற வேண்டியது.
விட்டுற வேண்டியதுதான். வேறங்க மக்கள், அந்த ரெண்டு தென்னை மரத்துக்கு அந்தாண்டு இருக்கிறது தான் பார்த்தீங்களா தானம்பட்டி ஏரி. இங்கே வந்து அங்கேருந்து தான் ஃபுல்லாகவே தண்ணி வருது. இந்த இடம் பாருங்கள் ஃபுல்லாக. இதுவே பார்த்தீங்களா ஒரு பத்து ஏக்கரா கிட்ட வரும்னு நினைக்கிறேன். இந்த இடம் தான் மக்கள் இவங்களோட சங்கமாட்டிருக்கு. கோனூர் கிராமம் கிணற்று பாசனம் மற்றும் மானாவாரி விவசாயிகள் சங்கமாட்டிருக்கு. இதுதான் எங்களோட ரூமு. இங்கே தான் வந்து இவங்களோட எல்லா டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே இங்கே தான் வராங்க. ஒரு சின்ன மீட்டிங்னாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் நடக்குது. சாப்பிட்றதுக்கு தேவையான வாழை இலை, தண்ணி கேன், சின்ன ரூம் தான். ஆனால் பார்த்தீங்களா அவங்களோட வேலை பார்த்தீங்கன்னா பயங்கர பெருசு மக்கள். ஒரு ஊருக்கே பார்த்தீங்கன்னா தண்ணி நிரப்புறது அப்படிங்கிற அந்த போராட்டம்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இந்த சைடில் இருக்க எல்லா இடமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தண்ணியால் ஃபுல்லாக இருக்குது. காடு ஃபுல்லாக தண்ணியாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அங்கே பாருங்க, அந்த சோளத்தட்டு இதெல்லாமே இப்போதைக்கு தண்ணியில் மூழ்கி இருக்குது. இந்த தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் அதில் விவசாயம் பண்ண முடியும்னு அண்ணா சொன்னார்.
இதுதான்
பார்த்தீங்கன்னா செக்கான் ஏரி, செக்கான் ஏரின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தானம்பட்டி ஏரி தான். பாருங்க, அந்த ஒரு ஊ ஊருக்கு போகிற ரோடு ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்குது. இந்த ஊர் மக்கள் எல்லாமே இந்த வழியில தான் பயணம் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அங்கே பாட்டு கேட்குறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாராட்டு விழா நடத்துறதுக்காக இப்போதைக்கு எல்லாம் வேலை நடந்துகிட்டு இருக்கு. பாருங்க மக்கள், ரோட்டில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தானம்பட்டி ஏரி தான். அந்த ஸ்கூலை ஒட்டின மாதிரி இருக்கிற காம்பவுண்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு இருக்கு. நம்ம இன்னும் அந்த ஏரிக்கு தண்ணி வர அந்த பைப்பையும் சேர்த்து வீடியோ எடுக்கலாம் மக்கள். வாங்க போகலாம். பாராட்டு விழா நடத்துறேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு கல்வெட்டு மாதிரி திறக்கிறதா சொல்லியிருந்தாங்க.
அந்த முன்னாடி.
அந்த கல்வெட்டை காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த கல்வெட்டு. நம்ம தமிழக முதல்வர் அப்புறம் எடப்பாடியார் பேர் எல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து கரெக்டாக இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் திறப்பாங்களாட்டிருக்கு. இதுக்கு அப்புறமேட்டுக்கு பாருங்க, உங்களுக்கு இங்கே தானம்பட்டி ஏரியில் எவ்வளோ தண்ணி இருக்குங்கிறத காட்டுறேன் பாருங்க. ரோட்டு மட்டத்துலேருந்து ஒரு அரை அடி தான் தண்ணி கம்மியாக இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தானம்பட்டி ஏரி தான். சூப்பரான ஒரு காலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலர் மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா தானம்பட்டி ஸ்கூலு. மார்னிங் டைம்லாம் சூப்பராக இருக்கும் மக்கள். இங்கே இப்போதைக்கு யாரும் குளிக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி இங்கே ஒருத்தர் ஒருத்தர் இறந்துட்டாரு குளிக்கும்போது. அதனால் வந்து இப்போதைக்கு யாரையும் குளிக்க அலோவ் பண்ணுறதில்லன்னு நினைக்கிறேன். நான் பார்த்த வரைக்கும் யாருமே இதுக்கு இது வரைக்கும் குளிக்கலை.
அப்புறம் அதை தாண்டி இப்போ நம்ம ஏரிக்கு இன்னும் தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது மக்கள்ஸ். தானம்பட்டி ஏரிக்கு தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு பக்கமாக போய் காட்டுறேன் மக்கள்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்றரை மணிக்கு மேலே ஆரம்பிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. எனக்கு சின்ன வேலை இருந்தனால என்னால் வந்து இந்த விருந்தில் கலந்துக்க முடியல. இங்கே யார் வந்து என்ன பேசுனாங்கங்கிறது எனக்கு சரியாக தெரியல. நான் இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டு உங்களுக்கு அதை ஒரு தனி வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு போடுறேன். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா என்னோடய பேர் வெங்கட், நம்ம சேனல் பேர் oorsutriparppom. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் மக்கள்ஸ். பாய்.